ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் தமிழே நின் கருணை நிதி வேண்டும். தமிழ் அன்னையே உன்னை நான் மறவாதிருக்க வேண்டும். அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கு தமிழே தாயுள்ளமே. அன்பு கூட்டி அக்கறை காட்டும் ஆசிரிய பெருமக்களே, இன்று சின்னஞ்சிறு மொட்டாய் நாளை ஆலமரத்து வித்தாய் இந்தியாவின் சொத்தாய் உருவெடுக்க காத்திருக்கும் நாளைய நாயகர்களே, எம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி.